கேன்சரால் இறந்து விடுவேன் என்று நினைக்கவில்லை. சிலர் வரும் வாய்ப்புகளை கெடுக்கிறார்கள். mamta மற்றும் abirami பளிச். விஜய் சேதுபதியின் மகாராஜா படத்தில் நடித்துள்ள mamta மோகன்தாஸ் மற்றும் abirami விஜய் சேதுபதியைப் போலவே அந்த படத்தை சில யூடியூப் சேனல்களுக்கு பேட்டியளித்து ப்ரமோட் செய்து வருகின்றனர். இளம் நடிகைகள் எல்லாம் படத்தின் ப்ரமோஷனுக்கே வராமல் தட்டி கழித்து வரும் நிலையில் சீனியர் நடிகைகளின் சின்சியாரிட்டி ரசிகர்களை வெகுவாக ஈர்க்கின்றது. கமல்ஹாசனின் விருமாண்டி படத்தில் நடித்து தமிழ் சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்த abirami வானவில், மிடில் கிளாஸ் மாதவன், சமுத்திரம், தோஸ்த் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். விருமாண்டி படத்திற்கு பிறகு சினிமாவில் மிகப்பெரிய இடைவெளி விட்ட abirami ஜோதிகா நடித்த 36 வயதினிலே படத்தில் மீண்டும் நடிக்க ஆரம்பித்தார். மலையாள படங்களில் நடித்து வந்த mamta மோகன்தாஸ் தமிழில் விஷாலுக்கு ஜோடியாக சிவப்பதிகாரம் படத்தில் நடித்தார். அதன் பின்னர் ஒரு சில தமிழ் படங்களில் நடித்த அவர் பல ஆண்டுகள் கழித்து தற்பொழுது மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதி மற்றும் அபிராமியுடன் இணைந்து நடித்துள்ளார். சிவப்பதிகாரம், குசேலன், குரு என் ஆளு, தடையறத்தாக்க மற்றும் எனிமி உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ள mamta மோகன்தாஸ் விஜய் சேதுபதியுடன் இணைந்து மகாராஜா படத்தில் நடித்துள்ளார். புற்றுநோய் பாதிப்பு காரணமாக சில ஆண்டுகள் சினிமாவை விட்டு விலகியிருந்தார். புற்றுநோயுடன் போராடி நடிகை மனிஷா கொய்ராலா மீண்டு நடித்து வருவதைப் போல mamta மோகன்தாசும் நடித்து வருகிறார். கேன்சர் பாதிப்பு காரணமாக நான் இறந்து விடுவேன் என்று பலர் சொன்ன போதும் கூட நான் அதை நம்பவில்லை. உடலில் கேன்சர் கட்டி ஒவ்வொரு இடத்திற்காக டிராவல் செய்து கொண்டிருந்த போது, ஓ நீ உன் வேலையை பார்க்கிறாய், நான் என் வேலையை பார்க்கிறேன் என நடிக்க ஆரம்பித்து விட்டேன். ஒரு சில தமிழ் படங்களை உடல்நலக்குறைவு காரணமாக தவிர்த்து விட்டேன் என கூறியுள்ளார். 2004ஆம் ஆண்டு விருமாண்டி படத்தில் கமலுக்கு ஜோடியாக படு நெருக்கமாக நடித்த அபிராமியை ரசிகர்கள் இன்றளவும் விருமாண்டி abirami என்றே கொண்டாடுகின்றார்கள். 20 ஆண்டுகள் கழித்து மீண்டும் கமலுடன் தக் லைஃப் படத்தில், அதுவும் மணிரத்னம் இயக்கத்தில் நடித்து வருகிறார். அவர் பேசும்போது மீண்டும் கமல் சாருடன் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது பெரிய விஷயம் என கூறினார். மேலும் பல முறை நான் கம்பேக் கொடுத்து விட்டேன். இப்பொழுதும் என்னை அணுகுபவர்கள் இந்த படம் உங்களுக்கு கம்பேக்காக அமையும் என்கின்றனர். எத்தனை தடவை தான் நான் கம்முவது என்று ஜாலியாக பேசியுள்ளார். அமெரிக்காவில் தான் இவர் இருக்கிறார் என முடிவெடுத்து பல பட வாய்ப்புகள் வராமலேயே போய்விடுகின்றது என்கிறார் abirami. அதே அமெரிக்கா மேட்டரை வைத்தே எனக்கும் பட வாய்ப்புகள் வரவிடாமல் சிலர் கெடுக்கிறார்கள் என mamta மோகன்தாசும் கூறியுள்ளார். இருவரும் இணைந்து மகாராஜா படத்தில் வெயிட்டான ரோல் செய்துள்ள நிலையில் தொடர்ந்து படத்திற்கான ப்ரமோஷனை செய்து வருகின்றனர். வரும் ஜூன் 14ஆம் தேதி மகாராஜா படம் ரிலீஸ் ஆகின்றது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு இடையில் மகாராஜா படம் ரிலீஸ் ஆகப் போகின்றது. படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.